ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் News T N சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஒன்று நான்கு ஏழு இரண்டு ஏழு ஆறு.
இன்னும் சற்று நேரத்தில் மாநாடு துவங்க இருக்கிறது. இதோ மேடையை எப்படி அலங்கரிக்கலாம், மாநாட்டை எப்படி நடத்தலாம், கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம், அந்த சட்டியிலே தீ எப்படி அணையாமல் எரியலாம் என்று சின்ன ஐயாவும் அவருடைய புதல்வியும் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்கம் செல்லும் போது அந்த பக்கம் கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் வாகனத்தை நிறுத்துவதை எப்படி என தீவிர ஆலோசனையில் இருக்கிறார்கள். ஆகா, இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்கும் பொழுது இருபத்தி ஆறில் நாம தான் ஆட்சியை பிடிக்கப் போகிறோம் என்பதை கண்முன் சாட்சியாக காட்டுகிறது. அவர்கள் எந்த அழகா எவ்வளவு அழகாக மாநாட்டை தீர்மானிக்கிறார்கள் என்பதை அந்த காட்சியை நீங்களே பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஏ மாப்பிள்ள அங்க பாருடா, ஐயாவும் அவங்க பொண்ணும் நடந்து போய் மாநாடை எப்படி வேலை செய்யறாங்க பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகா கண்கொள்ளா காட்சியா இருக்கே.
ஆ. நல்லாதான் மாப்பிள்ள இருக்கு. என்ன அவங்க வீட்டு குழந்தைலாம் ஜாலியா மேடையில ஏறி நல்லா அழகு பாக்குறாங்க. ஆனா நம்ம தான் அத்துக்குழியா கீழே நிக்கிறோம். இல்லைன்னா படிக்காம தற்கொலை மாதிரி ரீல்ஸ் பண்ணி சுத்திக்கிட்டு இருக்கிறோம். என்ன பண்றது? அவங்க
ஏண்டா நானே எங்க ஐயாவும் பெரிய ஐயாவும் சின்னையாவும் சேர மாட்டாங்களா, இல்ல மாநாடுல ஒரு விடிவு காலம் பிறக்காதா, பிரச்சனைக்கு தீர்வு வராதான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ எங்க ஐயாவும் பொண்ணையும் பிரிக்கிறதுக்கான வேலை பாக்குற.
மாப்பிள்ள நான் அப்படி ஏய் இங்க போடா.
அது எங்க மாநாடுக்கு வந்து அவங்க ஒன்னா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாடா? பாய்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல மாநாடு தொடங்க இருக்கு. எல்லாரும் கொஞ்சம் அமைதியான முறையில வந்துட்டு போனா எல்லாருக்கும் நல்லது. அதான் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. கட் அவுட்டு மேலே ஏறுற மாதிரி ஏறுறா ஏறுறா, இதெல்லாம் தான்டா நம்ம சேட்டை. ஏறு மேலே ஏறு, இன்னும் கத்து, என்ன வேணாலும் பண்ணிக்க, கத்திக்க, அவ்வளோதான். அப்படிதான் நம்ம வேற எதையும் சிந்திக்காதீங்க. இப்படி பண்ணுங்க, அட்ராசிட்டி பண்ணுங்க. ஏய் தம்பி மேலே ஏறாதீங்க, கீழே இறங்க. அது மேலே ஏறி என்ன நம்மளோட ஒழுக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? எப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியல. அங்கே பாரு, ஆஹா அப்படிதான் போலீஸை கதற விடு. நடு ரோட்டில் பைபாஸில் கிரிக்கெட் விளையாடின ஒரே கோஷ்டி நம்ம தான். ஆடுப்பா கதற விடு, கஞ்சரா இருப்பார் போலீஸு. தம்பி காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன் இப்படி பண்றீங்க? ரோட்ல அநியாயம் பண்ணாதீங்க. போ
ஆஹா, அங்க பாருங்க, மேல பாருங்க, அடடே பறக்கும் மனிதரா, வீர வீர சாகசம். அதுவும் நம்ம கொடியை இப்படி பறக்க வச்சிருக்காரா? ச்சே, அவரோட தியாக உணர்வை பாருங்கப்பா. ச்சே, சுத்தி சுத்தி வராரே. நம்ம கொடி பறந்து இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா இப்படி வானத்துல? ச்சே, என்ன அற்புதமான காட்சிப்பா. அடேங்கப்பா பா. உம்
மகாபலிபுரம் வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து யாரை வேணாலும் பறக்க விடாது. போய் தேவையில்ல ஒரு கொடியை கட்டிவிட்டா சூப்பர். அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிருங்க, நமக்காக அவர் பண்ணியிருக்கிறார். அது போல இங்கே மாநாடுக்கு வந்திருக்கக்கூடிய தொண்டர் கொஞ்சம் அமைதியாக வாங்க, காரில் சீட்டில் உட்காந்துட்டு வாங்க.
ஜன்னலில் வராம ஆ இவன் தான் நம்மளுடைய பையன், நம்ம இருக்கோன்னு இப்படி காட்டினாதான் நல்லது. ஆ அப்படி நல்லா ஸ்கிட்டடி, அப்படி பண்ணாதப்பா, தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி பண்ணாதீங்க. அந்த மாதிரி வேனில் இருக்கைகள் இருக்குன்னா இருக்கையில் வாங்க, எக்ஸ்ட்ரா இல்லைன்னா இன்னொரு வேன் வாங்க. ஆகா கீழே வேன் சீட்டு காலியாக இருக்குது, மேலே ஏறி இருக்கான். இவன் தான் நம்மளுடைய அடுத்த பேட்ச். ஆ ஏறி ஏறு நல்லா கற்று. ஆ தம்பி அப்படி ஏறாதப்பா, உனக்கு நான் உன்னுடைய அறிவுரைக்கு சொல்கிறேன், அப்படி ஏறா தப்பு. ஆ பேருந்தையும் விட்டு வைக்கல, அடிச்சு நொறுக்குங்க நொறுக்குங்க, டிராஃபிக்காவது கீப்பிக்காதான் அடிச்சு விடுங்க அடிச்சு விடுங்க, அவ்வளோதான். கொண்ட மாநாடு அடுத்து ஆரம்பிக்க போது மாநாடுக்கு வாங்க எல்லாரும். மாநாட்டில் இன்னும் நிறைய சம்பவம் இருக்குவாங்க, மாநாடுக்கு வாங்க மாநாடுக்கு வாங்க.
தற்போது பெரியய்யா அவர்கள் கொடியை வந்து ஏத்தி வைத்து மாநாட்டை துவங்கி வைப்பார்.
ஏ என்ன ஏமாத்துறீங்களாண்ணா? இது சும்மா தானே வச்சிருக்கீங்க, அங்கே தானே யாரோ கொடி ஏத்துறாங்க, இது சும்மா பட்டன் தானே இது?
இல்லைங்க ஐயா, இது பட்டன்ல தான்.
ஆ
ம் சரி சரி ஆட்டம். ஆ ம் மாநாடு போயிடலாம்,
ஆ
ஆ
உட்காந்து பேசுவோம் மாநாடு.
ஓ ஓ
ஆ மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள். முதலாவதாக நமது சின்ன ஐயா பேசி உரையை துவங்கி வைப்பார். ஐயா வாங்க ஐயா.
இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒட்டுமொத்த நாட்டில் நம்மளுடைய சமூகத்துக்கு மட்டும்தான் ஒரு தனி பெரும்பான்மை இருக்கு, நமக்கு மட்டும்தான் ஒரு வரலாறு இருக்கு, நமக்கு மட்டும்தான் எல்லாமே தனியாக இருக்கு. புரியுதுங்களா? ஏன்னா நாம நெருப்புல இருந்து வந்திருக்கிறோம். நெருப்புல இருந்து வந்தால் அது எப்படி இருக்கு, சுற்றும், அது வேற, அந்த வேற, அந்த நெருப்பு சொல்லிட்டேன். நமக்குன்னு தான் ஒரு தனி புராணமே இருக்கு, நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க இதுக்கு முன்னாடி ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் வந்து உங்களை ஊக்குவிக்கிறதுக்காகத்தான். நீங்க சிந்திக்கணும். பஞ்சு டயலாக் பேசுனா பின்னாடி போறீங்க, திடீர்னு அணிலா மாறுறீங்க, திடீர்னு பழமா மாறுறீங்க. அப்படி போகாதீங்க. சினிமாவில் நடிச்சா பின்னாடி போயிடுறீங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சில தலைகளை பார்க்குற திடீர்னு இள கட்சியில தென்படுது, சில தலைகளை பார்க்குற திடீர்னு சூரியன் கட்சியில தென்படுது. அப்படியெல்லாம் தயவு செய்து போகாதீங்க. இது நம்மளுடைய கூட்டம், நம்ம இடத்துல நம்ம தான் இருந்தாகணும். அது நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமான நான் என்ன சொல்றேன்னா, நம்ம மற்ற சமுதாயம் கூட நம்மளை வந்து இப்போ பயன்படுத்திக்கிறாங்க. மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க எப்படி நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க? ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஐயா நீங்கள் தான் வரணும், ஐயா உங்களை விட்டால் எங்களுக்கு யாரும் இல்லை. நம்மளும் என்ன பண்ணுறோம், நம்மளை வீரவசனம் மாதிரி ஆண்ட பெருமை நம்ம மாதிரி கிளம்பி போயிடுறோம். போய் இன்னும் ஐம்பது அறுபது கேஸை வாங்கிட்டு வந்து நிற்கிறோம். அப்படி பண்ணாதீங்க. அப்புறம் எலெக்ஷன் வந்துருச்சுன்னா நமக்கே டிம்மி கொடுத்துறேன். அது மாதிரி தயவு செய்து இனிமேல் உதவியெல்லாம் பண்ணாதீங்க. நம்ம என்னன்றதை நம்ம பார்ப்போம். நமக்குன்னு ஒரு வீர வரலாறு, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லை, நாம் இந்த மாநாடுல நம்ம கட்சியில் நம்ம சாதியை பற்றி மட்டுமே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே நம்ம கட்சி எதுக்காக தொடங்கப்பட்டது? எதுக்காக தொடங்கப்பட்டது சொல்லு, சும்மா சொல்லு. ம் நான் சொல்லட்டுமா? நம்ம கட்சியில் முக்கோடியில் மூணு கலர் இருக்க, அதில் மேலே நீளம் அந்த இருக்க ஒரு கலர் ஒரு இடத்துல நீளம் இருக்க, அது எதுக்கு? அம்பேத்கர். அம்பேத்கர் தாழ்த்தப்பட்டோருக்கு முன்னுரிமை தரும் விதமாக நீள நிறத்தை அந்த இடத்துல நம்ம பொருத்தி இருக்கிறோம். அவர் நம்மளுடைய ஒரு கொள்கை தலைவர். ரெண்டாவது, நம்ம இடத்துல வந்து மஞ்சள் நிறம் இருக்கா, அந்த மஞ்சள் நிறம் அது இருக்கு பெரியார். பெரியாரே வச்சிருக்கோம். பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை அமல்படுத்தும் விதமாக அந்த இடத்துல பெரியாரையும் நம்ம கொள்கை தலைவரை நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கோம். மூணாவது தான் அல்டிமேட் சிவப்பு கலர், காரல் மார்க்ஸ், கம்யூனிஸ்ட். அதாவது அதை எதுக்கு வச்சிருக்கிறோம்? கம்யூனிஸ்ட்டை அடிப்படையாக கொண்டு நம்ம இந்த இடத்துல வைக்கணுங்கிறதுக்காக தான் மூணு கலரை வச்சுருக்கோம். இதை பற்றி எங்கேயா நம்ம பேசுகிறோமா? ஏன் அவசியமற்றது. அது கட்சி ஓப்பன் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு ஆர்வ கோளாறுல அது வேறு, அது வேணும், அது இல்லை. ஆனால் இனிமேலாவது படிச்சீங்கன்னா, இதை படிச்சுக்கிட்டா கூட நம்ம எல்லாரும் தெரிஞ்சிடும். தயவு செய்து அப்படி படிக்காதீங்க. நாங்கள் என்ன சொல்கிற மண்டைய கால் வருமோ அதை மட்டும் கேளு, புரியுதுங்களா? ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே இந்த சண்டைகளில் நான் நிம்மதியாக இருக்கும், பார்த்துக்கலாம். இந்த உற்சாகத்தோடு நம்ம எலெக்ஷனில் நிற்கிறோம், நம்ம ஜெயிக்கிறோம். எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் கை தட்டுங்க.
சிறப்பாக பெரியாற்றிய சின்ன ஐயாவுக்கு நன்றி. இப்போது பெரிய ஐயா பேசுவார். ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துல நம்ம ஆளுங்க போய் உக்காரணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன். ரெண்டாயிரம் இன்ட்டு ஐம்பது, ஒரு ஆள் ஐம்பது ஓட்டு நம்ம வந்து சேர்க்கிறோம். ஒரு லட்சம் ஓட்டு ஆட்சியை பிடிச்சாச்சு. புரியுதா?
ம்
இந்த மாதிரி மாநாட்டை வேற யாராவது நடத்த முடியுமா? முடியாது. யாருமே இது மாதிரி நடத்திருக்கவே மாட்டாங்க. இங்க வந்து என்ன மாதிரி ஒரு தலைவரை நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. நான் தான் சிறந்த தலைவர். புரியுதா? என்ன நான் தலைவர்னு நான் சொல்லிக்க மாட்டேன், ஆனா நான் தான் சிறந்த தலைவர். புரியுதா?
ஓ,
அதே மாதிரி இப்ப கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னா, வெளிப்பூச்சி, கட்சிக்குள்ள கூட்டு, கட்சிக்குள்ள கூட்டணி, இதெல்லாம் நடக்காது கண்ணா, நடக்காது தம்பி. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கட்சியை விட்டு நான் தூக்கிடுவேன்.
யாரு யாரு சொல்றாரு? யாரு?
கட்சியில நீங்க வேலை பார்க்க முடியாது தம்பி, போக வேண்டியதான். நான் போன்றுவேன், போ அப்படின்றவ நீ போயிட வேண்டியதான்.
போதான் போறேன்.
புரியுதா? திருந்திக்கோ, இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது தம்பி.
நான் என்ன தெரியுதுன்னு தெரியல எனக்கு.
இந்த இந்த பதவிக்கு நீங்க இருக்கீங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. இளைஞர்கள் நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க கீழே. இப்போ ஊன்னு சொன்னா வந்து உக்காந்துருவாங்க, பக்கத்துல சேர்ல உக்காந்துருவாங்க.
இது இன்டைரக்டா இல்லை டைரக்டாவே இப்போ பேசுற மாதிரி இருக்கு. எல்லாம் ஒரு பொறுமை தான், பார்ப்போம்.
உங்க நாட்கள் வந்து என்ன பட்டுக்கிட்டு இருக்கு தம்பி, மனசுல வச்சுக்கோங்க. என்ன ஐயா அப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டுக்கு போகும்போது ஒரு பயத்தோடயே போங்க, புரியுதா?
புது கட்சி ஆரம்பிச்சிருவேன், பனையூர் மக்கள் கட்சி. பிக்கு பதிலாக பி வந்துடும், அவ்வளோதான், pmk ன்னு வந்துடும், பார்த்துக்கோங்க.
இங்க வந்து ஏமாத்து வேலை இதுக்கப்புறம் நம்ம கட்சிக்குள்ள நடக்காது. சும்மா காக்கா பிடிக்கிற வேலை இங்க நடக்காது, புரியுதுங்களா? நான் வந்து அந்த கூட்டணி வடக்கே போறேன், தெற்கே போறேன், மேற்கே போறேன், கிழக்கே போறேன்னா முடியாது.
நான் வீட்டுக்கு போகிறேன்.
அப்படியே போக வேண்டியதான், போ அப்படின்றவன் நான், புரியுதா? எனக்கு வயசாயிருச்சு, ஏமாத்தலான்னு நினைக்காதீங்க. எனக்கு இந்த இந்த மாசம் முடிஞ்சதுன்னா எனக்கு வந்து எண்பத்தி ஒண்ணுக்கு மேல ஆக போகுது வயசு. ஆனா வயசாயிருச்சுன்னு என்னை ஏமாத்தாதீங்க. நான் வந்து இன்னும் பலமா இருக்கேன், பலசாலி நான். என் கையை பிடிச்சி பாருங்க, பலசாலி நான்.
ம் எதுக்கு இந்த ம்
அதனால என்னை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க, கரெக்டா இருந்துக்கோங்க.
ம்
அப்புறம் நம்ம தோட்டம் ஒன்று வச்சிருக்கோம். நம்ம அந்த தோட்டத்துக்கு வரும்போது ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துருங்க. நான் ஜாதகம் பார்த்து நான் சொல்றேன், உங்களுக்கு நல்லா இருக்கா, நம்ம கட்சிக்குள்ள இருக்கலாமா, நான் ஜாதகத்தை பார்த்துட்டு நான் சொல்றேன். சனி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சனி பிடிச்சிருந்ததுன்னா போக வேண்டியதுதான், இங்க வேலையே கிடையாது. அதுக்கப்புறம் ஜாதகத்தை எடுத்துருவாங்க, நான் பார்த்து போறேன்,
ஆமாம், எல்லாரும் ஜாதகம் கொடுங்க. கட்டத்தை பார்த்து கட்டம் நாசமாக கட்டம் கட்டுங்க, நல்லா ப பார்ப்பேன்.
புரியுதுங்களா? இந்த கட்சியில நான் சொல்றதை கேட்டீங்கன்னா நீங்க வந்து இருக்கலாம், இல்லைன்னா போக வேண்டியதுதான்.
தெரிஞ்ச கதை தானே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்கணும்னா நான் சொல்றதை கேளுங்க. இந்த கட்சி என்னால உருவாக்கப்பட்ட கட்சி, புரியுதா? ஆனா நான் வந்து சொல்லுவேன், நீங்க எல்லாரும் தான் கட்சின்னு. என்னால உருவாக்கப்பட்ட கட்சி, என்னை போல தலைவனே கிடையாது. ஆனா நான் தலைவன் கிடையாது, நான் சொல்லிப்பேன். ஆனா என்ன போல தலைவன் கிடையாது, புரியுதா? அதனால பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. வீட்டுக்கு போறப்ப ஐயா சொன்னதை ஞாபகம் வச்சுட்டு போங்க. நன்றி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்காம இருக்கட்டும், அப்புறம் நான் சொல்கிறது தான் இந்த கட்சி. நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அங்கே பேசணும். இப்போ நான் அமைதியாக இருக்கேன். இன்னைக்கு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிசல்ட் வரட்டும், அன்னைக்கு நான் காட்டுறேன் என் வேலை என்னன்னு. அப்போ என் கேம் ஸ்டார்ட் தான். வாங்க pmk பனையூர் மக்கள் கட்சி வாங்க, அன்னைக்கு இருக்கு நான் பாட்டுறேன்.